Hello friends, என்னோட பேர் Hemamalini. Welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஆரோக்கியமான கேழ்வரகு மாவில் எப்படி ரொம்ப சாஃப்டாகவும் அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாகவும் சப்பாத்தி செய்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கமாக நம்ம கோதுமை மாவில் தான் சப்பாத்தி செய்வோம், ரொம்ப சாஃப்டாக வரும். ஆனால் கேழ்வரகு மாவில் சப்பாத்தி வந்து ரொம்ப கஷ்டம், அதே நேரத்தில் ரொம்ப ஹார்டாக வரும்னு நினச்சிட்டு தான் நம்ம சப்பாத்தி செய்ய மாட்டோம். ஆனால் நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா உங்களுக்கும் தெரியும் எப்படி ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் சப்பாத்தி செய்யலான்னு. வழக்கமாக நம்ம சப்பாத்தி செய்கிறத விட இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க டிலே பண்ணாமல் வீடியோவுக்கு போகலாம். கேழ்வரகு மாவில் சப்பாத்தி செய்கிறதுக்கு முதல்ல நம்ம தண்ணியை வந்து கொதிக்க வச்சுக்கணும். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ரெண்டாவது கப், இது மூணாவது கப் தண்ணி சேர்த்தாச்சு. இதில் ஒன்னே காலிலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சோன்னே நம்ம கேழ்வரகு மாவை சேர்த்துக்கலாம். ஒரு கப் கேழ்வரகு மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட். இந்த மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சோன்னே தான் நீங்கள் கேழ்வரகு மாவை சேர்க்கணும். தண்ணி கொதிக்காமல் நீங்கள் கேழ்வரகு மாவை சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக சப்பாத்தி வந்து சாஃப்டாக வராது. கேழ்வரகு மாவை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் அடுப்பில் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஆப்பக்கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ண பிறகு கைவிடாமல் ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு வந்து அந்த சூட்டுக்கே நல்லா வெந்து வரணும். அப்போ தான் உங்களோட சப்பாத்தியும் சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் ஈஸியாக உங்களுக்கு சப்பாத்தி வந்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த அளவு கலந்து விட்ட பிறகு இதை அப்படியே நம்ம ரெஸ்ட் பண்ண வைக்கலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இதை அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. மாவை நல்லா வலிச்சு விட்டுட்டு இதை மூடி போட்டு அப்படியே ரெஸ்ட் பண்ண வைக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ரெஸ்ட் பண்ண வந்தோன்னு நம்ம திறந்து பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், எனக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ கை பொறுக்கிற சூடும் வந்துருச்சு. மாவு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் ஒரு கப் அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் நீங்கள் மாவு எடுத்தீங்கன்னா நல்லா ஈஸியாக உங்களுக்கு பிசைய வந்துடும். நான் இன்றைக்கி மூணு கப் அளவுக்கு மெஷர்மெண்ட்டில் மாவு எடுத்திருக்கனால அழுத்தம் கொடுத்து பிசைய முடியல. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். கொஞ்சமாக மாவை எடுத்துட்டு மீதி மாவை காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு மூடியை போட்டு ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து ரெண்டு கையில் வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க.
மீதி மாவு காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு மூடியை போட்டு இன்னொரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கவுண்டர் டாப்பை வந்து நல்லா க்ளீனாக இருக்குது. கவுண்டர் டாப்பில் வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டான ஒரு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்தீங்கன்னா உங்களோட சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், தேய்க்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இப்போயே உங்களுக்கு தெரியுது மாவு வந்து எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்ம கரெக்டாக ஒன்றரை டீஸ்பூன் எண்ணெய் தான் சேர்த்தோம், அதுக்கே மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. வழக்கமாக நம்ம செய்கிற சப்பாத்திக்கு நார்மல் டேப் வாட்டர் தண்ணியை யூஸ் பண்ணாவே உங்களுக்கு சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஆனால் கேழ்வரகு மாவுக்கு கண்டிப்பாக நல்லா கொதிக்கிற தண்ணியில் தான் மாவு வந்து கலந்து விடணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது மாவு. எந்த அளவுக்கு தண்ணி கொதிக்குதோ அந்த அளவுக்கு உங்களோட சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாகவும் மாவு வந்து நல்லா உருட்ட வரும். வழக்கமாக நம்ம கோதுமை மாவில் எந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டுவோமோ அதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மாவெல்லாம் எல்லாத்தையும் உருட்டி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்ச பிறகு நம்ம சப்பாத்தி தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கவுண்டர் டாப்பில் நல்லா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி கோதுமை மாவு தான் சேர்க்கணும். கண்டிப்பாக கேழ்வரகு மாவு சேர்க்கக்கூடாது. கோதுமை மாவை கொஞ்சமாக அங்கங்கே தூவி விட்ட பிறகு ஒரு சின்ன உருண்டையை எடுத்து நல்லா மாவு வந்து நல்லா உருட்டிக்கோங்க. அதில் இந்த மாதிரி நல்லா உருட்டின பிறகு நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு வந்து மாவு வந்து ஒட்டாமல் வரும். இப்போ தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். கோதுமை மாவில் சப்பாத்தி வந்து நல்லா இழுத்து கொடுத்து வருமோ அதே மாதிரி கேழ்வரகு மாவுலையும் நல்லா சப்பாத்தி வந்து நல்லா இழுத்து கொடுத்து வரும். நீங்கள் கொஞ்சமாக கோதுமை மாவு வந்து நல்லா தூவி விட்டு நீங்கள் சப்பாத்தி தேய்ச்சிங்கன்னா பாருங்கள், நல்லா இழுத்து கொடுத்து வரும் மாவு. அப்படி இல்லையா கொஞ்சமாக எண்ணெய் நீங்கள் வந்து நல்லா தடவி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக நல்லா சப்பாத்தி வந்து நல்லா இழுத்து கொடுத்து வரும். அவ்வளோதான், நம்மளோட கேழ்வரகு மாவு சப்பாத்தி வந்து நல்லா ரெடி பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு ஒரே மாதிரி ஷேப்புக்கு உங்களோட சப்பாத்தி வேணும்னா இந்த மாதிரி ஒரு கட்டர் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கட்டர் என்கிட்ட இல்லை, அதனால ஒரு மூடியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி எல்லா சப்பாத்தியும் நல்லா தேய்ச்ச பிறகு இந்த மாதிரி கட்டரை வச்சு நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட்டர் அப்படி இல்லைன்னா மூடியை வச்சு இந்த மாதிரி ஒரே மாதிரி ஷேப் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சப்பாத்தி வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி இன்னொரு சப்பாத்தியும் எப்படி தேய்க்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க. தூவிட்டு ரோலிங் பின் வச்சு நல்லா சப்பாத்தி தேய்ச்சிக்கோங்க. ரெண்டு பக்கம் மாவு வந்து நல்லா படுற மாதிரி நல்லா தூவி விட்டுட்டு இந்த மாதிரி ரோலிங் பின் வச்சு நல்லா தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ஈஸியாக தேய்க்க வரும். நல்லா மெலீஸாக, எந்த அளவுக்கு உங்களுக்கு மெலீஸாக வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலீஸாக தேய்ச்சிக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சிட்டு கட்டரை வச்சு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மீதி உள்ள மாவெல்லாம் நல்லா இதே மாதிரி சப்பாத்தியாக தேய்ச்சி வச்ச பிறகு நம்ம கல்லில் போட்டு எடுத்துடலாம்.
பாருங்கள், அருமையாக நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணியாச்சு. மீதி உள்ள மாவையும் இதே மாதிரி ரெடி பண்ணி ஒரு பக்கத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பக்கத்தில் தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி துணியை வச்சு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம சப்பாத்தியை சேர்த்துக்கலாம். சப்பாத்தியை போட்ட பிறகு ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோலேயே வச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. இது மறுபடியும் முப்பது செகண்ட் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி நல்லா ரொட்டேட் பண்ணிக்கோங்க. நல்லா திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈவனாக எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். அப்படி இல்லையா ஒரு துணியை வச்சு நல்லா அழுத்தம் கொடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் இந்த மாதிரி அழுத்தம் கொடுக்கும்போது உங்களுக்கு எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நல்லா வெந்து வரும். இப்போ திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு பூரி மாதிரி நல்லா உப்பி வரும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது நம்ம எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்க்காம பூரி மாதிரி நல்லா உப்பி வருது. உங்களுக்கு சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது. மறுபடியும் ஒரு முப்பது செகண்ட் அப்படியே இருந்து நீங்கள் திருப்பி போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் கடைசியாக ரெண்டு பக்கமும் கொஞ்சமாக பட்டரை நல்லா தடவிட்டு பரிமாறிக்கோங்க. நீங்கள் டயட்டில் இருக்கிறதா இருந்தால் துணியில் கொஞ்சமாக, அதாவது கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி அந்த துணியை எடுத்து நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்தீங்கன்னா எல்லா பக்கமும் எண்ணெய் வந்து பட்ட மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் சப்பாத்தி வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். ரெண்டு பக்கமும் இதே மாதிரி செஞ்சுக்கோங்க. இதே மாதிரி செஞ்ச பிறகு நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட ஆரோக்கியமான ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய கேழ்வரகு சப்பாத்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி மீதி உள்ள எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ரொம்ப சாஃப்டான இந்த சப்பாத்தியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு அருமையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இது கொடுக்கும்போது சன்னா மசாலாவோடு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அதே நேரத்தில் சிக்கன் கறியோடையும் இது ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ் வேணும்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.